ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், இஞ்சி, கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலகீனம், அதனால் வரக்கூடிய வலி, வீக்கம், இடுப்பிலிருந்து கணுக்கால் வரைக்கும் பிடிப்பு, அதனால் வரக்கூடிய வலிகள், இந்த மாதிரி உங்களுக்கு நரம்புகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்கி உங்கள் நரம்புகளை வந்து உறுதியாக வைக்கிறதுக்கு ஒரு மருத்துவ குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். அருமையான மருத்துவ குறிப்பு, தவறாமல் பாருங்கள். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனையினால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நரம்புகளில் அடைப்போ இல்லை அப்படின்னா நரம்புகளில் வந்து உறுதி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். நம்ம உடம்புல அடைப்பு உண்டாகும் போது நம்ம உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் தடைப்படும். ஏன்னா ஒரு உறுப்பிலிருந்து இன்னொரு உறுப்பிற்கு ரத்தத்தை வந்து எடுத்து செல்றது நரம்பு தாங்க. அந்த நரம்புகளில் அடைப்பு இருக்கும்போது உடல் உறுப்புகளுக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காதுங்க. ரத்தத்தின் மூலம்தான் ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ரத்தம் சரியாக கிடைக்கல அப்படின்னா ஆக்சிஜன் கிடைக்கிறதுலையும் தடை ஏற்படுங்க. இதனால் உடம்புமே வந்து ஆரோக்கியம் கெட்டு போயிடும். நரம்புகளில் அடைப்போ இல்லைன்னா பலகீனமோ வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ரெமடியை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ஒரு ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சு நரம்புகளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியதான் நாம் இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடிங்க. நரம்புகள் வந்து அதன் பணிகளை சரியாக செய்ய இந்த ரெமடி வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து பலன் கொடுக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைன்னு வரும்போது பெரும்பாலும் வரக்கூடியது அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் ஒரு நீண்ட நரம்பு இருக்கும். அந்த நரம்புல ஏதாவது அடைப்போ பலகீனமோ இருந்தது அப்படின்னா அந்த நரம்பு ரொம்பவே வந்து வீக்காகி சுண்டி இழுக்க ஆரம்பிச்சிரும். இது நைட்டு தூங்கும்போது தான் நிறைய பேர் வந்து அதை உணர்வாங்க. இந்த நரம்பு வந்து பலகீனமாக இருந்தது அப்படின்னா காலை அசைக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு வந்து வலி அதிகமாக இருக்கும். கால் மரத்து போன மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. இந்த வலி வந்து பயங்கரமாக இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா முழங்கால்ல இருந்து கணுக்கால் வரைக்கும் ஒரு நரம்பு இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெரிகோஸ் வெயின். இந்த நரம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நரம்பு வந்து சுருண்டு இருக்கும். இதை சிலந்தி வலைப்பின்னல் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரி உடலில் உள்ள ஒவ்வொரு நரம்புகளிலும் உள்ள பிரச்சனைகளையும் சரி பண்ணி நரம்புகளை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போம். தேவையான பொருள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இஞ்சி. இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. மேலே உள்ள தோல் எடுத்துட்டு மேலே வந்து பாருங்கள் மண் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நமக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வந்து கிருமிகள், நச்சு கிருமிகள் இதில் நிறையா இருக்கும். அதனால் தோலை எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. இந்த இஞ்சியில் நரம்புகளுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் இருக்குங்க. குறிப்பாக இஞ்சியில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கும், நரம்புகளுக்கு பலன் கொடுக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நல்ல தீர்வு தரக்கூடியது தான் இந்த இஞ்சிங்க. இந்த மாதிரி இந்த இஞ்சி மேலே உள்ள தோலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு தாங்க வந்து நீங்கள் இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டால் கூட போதும். இஞ்சியில் உள்ள மருத்துவ தன்மைகள் நமக்கு கிடைக்கணும், அந்த சாறு வந்து நமக்கு கிடைக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் இருந்துக்கிட்டால் கூட போதும். ஏலக்காயிலுமே பார்த்தீங்கன்னா நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது. நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்பு வீக்கம், நரம்பு வலி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. இதையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புலையும் பார்த்தீங்கன்னா வலி நிவாரண பண்புகள் நிறையவே இருக்குது. இது நரம்புகள்லையும் நரம்புகளில் உள்ள அந்த வலியையும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்தும். நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே ஆயுசுக்கும் வந்து வரவிடாது. அந்த அளவுக்கு கிராம்பில் மருத்துவத்தன்மைகள் நிறையவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருளையும் வச்சு தான் நம்ம ரெமடி ரெடி பண்ண போகிறோம். இந்த மூணு பொருளையும் ஃபஸ்ட்டு இஞ்சி ஒரு இன்ச் அளவு எடுத்துக்கோங்க, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. மூணையுமே வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கியாச்சு, நல்லா அலசிட்டு ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிராம்பு மூணு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி எடுத்துருக்கு. அதையும் வந்து போட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியோட கலருமே வந்து மாறி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து பால் இருந்துச்சு, பால் உங்களுக்கு குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இதோட நல்லா அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் தண்ணியில் மட்டுமே கொதிக்க வச்சு குடிக்க போகிறேன். அதனால் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சேன். நீங்கள் பால் குடிப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த பாலை ஊற்றி அதையும் கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி குடிச்சிக்கோங்க.
பால் குடிக்கிறது இன்னும் ரொம்ப நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்குங்க. பாலில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பால் குடிச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நமக்கு வந்து ரெமடி ரெடியாக இருக்குது. நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு, தேன் எது வேணாலும் வந்து கலந்துக்கிடலாங்க. கலந்து குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கலந்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நரம்புல உள்ள வலியையும் வீக்கத்தையும் வந்து கட்டுப்படுத்தும். நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து உங்கள் ஆயுசுக்குமே வரவிடாமல் தடுக்கிற தன்மை இந்த ரெமடியில் நிறையவே இருக்குதுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஏன்னா நைட்டு தான் வந்து உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை ஏற்படுது. ஏன்னா நைட்டில் தான் வந்து உங்களுக்கு நரம்பு இழுத்துட்டு போகிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. நைட்டில் தான் பார்த்தீங்கன்னா காலில் உள்ள நரம்பு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நரம்புகளில் பிடிப்பு, வீக்கம், வலி இந்த மாதிரி வரும். அதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை குடிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். நரம்புகளின் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படும். நரம்பு பலகீனம், நரம்புகளில் அடைப்பு, நரம்பு வலி, வீக்கம், சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், இடுப்பு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க இந்த ரெமடியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வலி நிவாரண பண்புகளை தரக்கூடியது இந்த ரெமடிங்க. எந்த வலியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதான் இந்த ரெமடி. இதோட நீங்கள் பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் கூட ரொம்பவே நல்லது. இதை தொடர்ந்து வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் குடித்தா கூட போதுங்க. உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும், நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலகீனம், அதனால் வரக்கூடிய வலி, வீக்கம், இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள பிடிப்பு, அதனால் வரக்கூடிய வலி, இந்த மாதிரி உங்களுக்கு நரம்புகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்கி நரம்புகளை வந்து உறுதியை வைக்கிறதுக்கு தான் வந்து இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான நன்மைகள் உண்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.